முறைகேடான முறையில் இந்த நாட்டுக்குள்ள உள் நுழைந்தார்கள் என்று சொல்லி 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 17 நிறுவனங்களுக்கு எதிராக இதையும் தவிர மிக முக்கியமாக இந்த மாணவர் விசாவில் வார மாணவர்கள், அதுவும் குறிப்பாக வந்து இந்தியாவில இருந்து வாரார்கள். ஏற்கனவே விசிட்டர்ஸ் விசாவில் வந்துட்டு போயிருக்கிறீங்க, வேற ஏதோ ஒரு சில சில நடைமுறைகளால் கனடாவுக்குள்ள வாரத்துக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஒரு 20-30% ஆங்கில அறிவு இருந்தாலே அவருக்கு அந்த சர்டிஃபிகேட் வழங்கப்படுது. எலக்ட்ரிக் பைக் வந்து இந்தியாவில் இருந்தே இங்கே இம்போர்ட் பண்ணி தாங்கள் வரும்போது அதே ஃப்ளைட்லேயே போட்டு கொண்டு வந்து உடனடி. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் இனிய புது வருட வாழ்த்துக்கள். புது வருடத்துக்கு ஒரு காணொலி கூட நான் போடையில் ஒரு கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். சரி, இப்போ நேரடியாக வந்து விஷயத்துக்கு வாரேன். இப்போ நான் கனடாவுக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் என்னட்ட கேட்குற கேள்வி எப்படின்னு சொன்னால், கனடாவுக்கு வந்தால் உழைக்கலாமா, கனடாவில் ஏர்ன் பண்ணலாமா, கனடாவில் வேலைக்கு போகலாமா? கேள்வி வந்து எல்லாமே ஒன்றாக தான் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எப்படி என்று சொன்னால், இப்போ அதாவது கனடாவுக்கு வர இருக்கிறார்கள், விசாவுக்கு வந்து முயற்சி பண்ண இருக்கிறார்கள், ஏற்கனவே ஒரு தடவை விசிட்டர்ஸ் விசாவில் இங்கே வந்து கனடாவில் நின்றுட்டு போனாக்களும் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீங்க, ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படி இப்படி என்று சொல்லி. இப்போ இந்த கேள்விக்கு நான் விளக்கங்கள் தாரதுக்கு முதல்ல ஒரு சில விளக்கங்களை உங்களுக்கு மேலதிகமாக தந்தால் உங்களுக்கு அது இலகுவாக இருக்கும். இப்போ கோவிட் காலத்தில் கனடா வந்து பொருளாதாரத்தில் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ நிறைய நிறுவனங்கள் இங்கே கனடாவில் இருக்கிற நிறைய நிறுவனங்கள் மூடப்பட்டிருந்தது. வெளிநாடுகளில் இருந்து, குறிப்பாக அமெரிக்காவில இருந்து இங்கே வந்திருந்த பல நிறுவனங்கள் பேங்க்ரப்சி, அதாவது வங்குரோத்து நிலையை அடைந்து மூடப்பட்டிருந்தது. நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்புகளை வந்து இழந்திருந்தாங்க. அப்போ இதையும் தவிர பார்த்தா நிறைய உயிரிழப்புகள் இந்த கோவிட் காலத்தில், குறிப்பாக கனேடிய சனத்தொகையில் 21% ஆட்கள் உயிரிழந்ததாக வந்து புள்ளி விவரம் வந்து தெரிவிக்குது. அதுலேயும் முதியவர்கள், முதியோர் இல்லங்களில் இருந்த முதியவர்கள் நிறைய பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அப்போ கனடாவில் அந்த நிகழ்வுக்கு பிறகு பிரதமராக இருந்த, அந்த காலகட்டத்தில் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஒரு முடிவுக்கு வந்தார். அவருடைய அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வந்தது. அதாவது வெளிநாட்டு முதலீடுகளை வந்து கனடாவுக்குள்ள கொண்டு வாரது. அப்போ வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு இலகுவான வழிமுறைகளை செய்து கொடுக்கிறது, விசா நடைமுறைகளாக இருக்கட்டும், வரி விலக்குகளாக இருக்கட்டும் என்று சொல்லி நிறைய நடைமுறைகளை வந்து அவர் செய்திருந்தார். அதோடு சேர்த்து இன்னும் ஒரு சில மேலதிகமான செயல்பாடுகள் என்னன்னு சொன்னால், இந்த மாணவர் விசால மாணவர்களை உள்ளுக்கு கொண்டு வந்தால் அவர்கள் கொண்டு வருகின்ற பணம் இங்கே பாவிக்கப்படும்.
அதே போல் விசிட்டர்ஸ் விசா. இந்த விசிட்டர்ஸ் விசா நடைமுறை எப்படின்னு சொன்னால், இந்த வெளிநாடுகளில் இருக்கிற வேறு நாடுகளில் இருக்கிற முதலீட்டாளர்கள் இங்கே வந்து இந்த நாட்டை பார்த்து ஒரு கொஞ்ச நாட்களுக்கு இருந்து அறிந்து கொண்டதன் பிறகு மேலதிகமாக அவர்கள் முதலீடுகளை கொண்டு வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை. இதையும் தவிர டூரிஸ்ட் விசா, அதாவது சுற்றுலா பயணிகளாக இந்த நாட்டுக்கு வாரவர்கள் இந்த நாட்டில் கொண்டு வந்து செலவழிக்கக்கூடிய பணங்கள் அந்நிய செலவாணி என்று சொல்லி அவர் தீர்மானித்திருந்தார். இதனால பல பல விசா நடைமுறைகளை வந்து இலகுவாக்கப்பட்டிருந்தது, முதலீடுகளும் இலகுவாக்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த அடிப்படையில பலர் வந்து இந்த நாட்டுக்குள்ள வந்து உள்நுழைந்தார்கள். இப்ப குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப டூரிஸ்ட் விசால வந்த ஆக்கள் தனியாக வந்து ஒரு சுற்றுலா பயணியாக மட்டும் இல்லாமல் இந்த நாட்டிலேயே தங்கி இருந்தார்கள். இல்லீகல் இமிகிரண்டாக வந்து அவங்க மாறி இருந்தாங்க. அதாவது இந்த விசாவுக்கு பிறகு இங்கே தங்கி இருந்து களவான முறையில் வேலை செய்து, அதே போல் விசிட்டர்ஸ் விசா, அதே போல் இந்த முதலீட்டாளர்கள், நான் ஒவ்வொன்றையும் இந்த விஷயமாக சொல்கிறேன். அப்போ இந்த கோவிட் காலத்தில் இதை விட இன்னொரு நடைமுறை ஒன்று பின்பற்றப்பட்டிருந்தது, இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று சொல்லி. இந்த வீட்டில் இருந்தே இந்த நிறுவனங்களில் வேலை செய்கிறார்கள், வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை வந்திருந்தது. அது எல்லா நாடுகள்லையுமே வந்திருந்தது. இப்போ இதன் அடிப்படையில் ஒருத்தர் செய்கிற வேலையை, அதாவது அலுவலகத்துக்கு போய் ஒருத்தர் செய்கிற வேலையை கிட்டத்தட்ட அதாவது 3 பேர் செய்கிற வேலையை ஒருத்தருக்கு கொடுத்தாங்க. அப்போ அவரும் வந்து வீட்டில் இருந்து வேலை செய்கிறபடியா தனக்கு அது இலகுவாக இருக்குது, இல்லாட்டி நான் கம்பெனிக்கு போகணும், ஃபேக்ட்ரிக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் என்று சொல்லி அவர் 3 பேர் செய்கிற வேலையை ஒரு ஆள் செய்தபடியா அந்த நிறுவனங்கள் மற்ற 2 பேருக்கு உடைய வேலை வாய்ப்புகளை இழக்க பண்ணியது. இதை தவிர கோவிட் காலங்களில் வந்து அந்த தானியங்கி முறைகள் எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட 6-7 கவுண்டர் இருக்கும், நாங்கள் போய் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அந்த நடைமுறை மாறிட்டு அது கோவிட்-19 காலத்திலிருந்து தான் புதுசாக கொண்டு வரப்பட்டது. எப்படின்னு சொன்னால் 6-7 கவுண்டர் இருக்கும், அது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினாக இருக்கும், நாங்களே போய் எங்களுடைய பொருட்களை எடுத்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் ஒரே ஒரு ஆள் சூப்பர்வைசர் மாதிரி நின்று பார்ப்பார். அப்போ 6 பேருக்கு அங்கே வேலை இழக்கப்படுது, ஒரு ஆள் வந்து அங்கே சூப்பர்வைசராக போகிறார். இப்படி நடைமுறைகள் வந்து பின்பற்றப்பட்டது. சரி, அப்போ இதனாலையும் பலருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் அப்போ இருந்தே இப்பவும் அதே நடைமுறையில் இழக்கப்படுது. அதுக்கு பிறகு இந்த விசா நடைமுறைகளை வந்து கொஞ்சம் தளர்த்தினதுக்கு பிறகு இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முனைப்பு காட்டி இருந்தாங்க. ஆனால் ஒர்க் விசாவில் வார ஆட்கள் குறைவாக இருந்தாங்க. இப்போ விசிட்டர்ஸ் விசாவாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட் விசாவாக இருக்கட்டும், டூரிஸ்ட் விசாவாக இருக்கட்டும், இதில் வந்த ஆட்கள் தான் இந்த நாட்டுக்குள்ளே வேலை வாய்ப்புகளை தேடி அலைந்தார்கள். கனடா வந்து ஒர்க் விசாவோ அல்லது மற்ற மற்ற விசாக்களை வந்து அறிமுகப்படுத்தும் போது எதிர்பார்த்த பணியாளர்கள் யார் யார் என்று சொன்னால், இந்த மெடிக்கல் ஒர்க்கில், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற ஆட்கள், நர்சஸ், அதாவது எக்யூப்மெண்ட் வந்து ஆப்ரேட் பண்ணுற ஆட்கள், சில சில இன்ஜினியர்ஸ், ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிற ஆட்கள் என்று சொல்லி இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு யாரெல்லாம் வருவார்கள் என்று எதிர்பார்த்து இந்த நாடு வந்து விசா நடைமுறைகளை வந்து கொஞ்சம் தளர்த்தி இருந்தது. ஆனால் இந்த நாட்டுக்குள்ளே வந்த ஆட்கள் எப்படின்னு சொன்னால், தாங்கள் தங்களுடைய நிதி நிலைமைகளை வந்து முன்னேற்றுவதற்காக வந்து, அதாவது இந்த நாட்டுக்குள்ளே வந்து எப்படி என்று சொன்னால், இப்போ கிட்டத்தட்ட அதை களவா வேலை செய்கிறேன்றே சொல்லலாம், நம்பர் இல்லாமல் பேப்பர் இல்லாமல் வேலை செய்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் 2025 கணக்கெடுப்பின் படி கனடாவில் 18% ஆட்கள் வேலையற்றோராக இருக்கணும். இந்த கணக்கெடுப்பு குளோபல் நியூஸில் கூட வந்திருந்தது. அதாவது எப்படின்னு சொன்னால், இந்த கணக்கெடுப்பு எப்படி செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால், அதாவது உங்களோட சின் நம்பர், இப்போ உங்களுக்கெல்லாம் இலங்கையில் இந்தியாவில் டின் நம்பர் இருக்கிற மாதிரி இங்கே சின் நம்பர்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது, சோசல் இன்சூரன்ஸ் நம்பர்ன்னு சொல்லி. இந்த நம்பரை கொடுத்து பதிஞ்சாதான் இன்னார் இந்த இடத்துல வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதுவும் அந்த டேக்ஸ் பே பண்ணுறதுக்கும் அந்த நம்பர் வந்து இலகுவாக இருக்கும். ஆனால் அந்த நம்பர் இல்லாமல் நிறைய தொழிலாளர்கள் களவான முறையில், அதாவது களவா வேலை செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். ஏன்னா இப்போ இங்கே என்ன நடக்குது என்று சொல்லி நான் நேரடியாக இங்கே நின்று பார்க்குற விடயங்களை மாத்திரம்தான் இந்த இடத்துல நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய சொந்த கருத்துக்கள் இங்கே இல்லை. நீங்கள் தேவை என்று சொன்னால் உங்களோட உறவினர்கள், நண்பர்கள்ட்ட தொலைபேசி மூலமாகவோ அல்லது இங்கே இருக்கிற இணையதளங்களில் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் இப்போ கனடாவில் என்ன நடைமுறை இருக்குன்னு சொல்லி. அதே சமயத்தில் நான் இந்த பதிவில் தார சில சில விளக்கங்கள் யார் மனதையும் வந்து புண்படுத்துவதற்காக இல்லை, எந்த ஒரு குறிக்கப்பட்ட நாடையோ எந்த ஒரு குறிக்கப்பட்ட சமூகத்தையோ வந்து நான் தாக்கி பேசுவதாகவும் இல்லை. இங்கே என்ன நடந்தோன்று இருக்குது, இந்த நடைமுறையால் நிறைய பேருக்கு வேலை இல்லை என்றதுதான் என்னுடைய துணைப்பொருளாக இருக்க போகுது. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். இதை மாதிரி டேக்ஸ் கட்டாமல் வேலை செய்கிறார்கள், இதனால ஏற்கனவே இருக்கிற கனேடியர்கள் பலர் வந்து வேலை வாய்ப்புகளை வந்து இழந்தார்கள். குறிப்பாக பல நிறுவனங்களுக்கு நேரடியாக வெளிநாடுகளில் இருந்து, அதாவது பணியாட்களை வந்து பணி அமர்த்துவதற்கு கனடிய அரசாங்கம் வந்து ஒரு சின்ன ஒரு அப்ரூவல் மாதிரி கொடுத்திருந்தது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூரில் இருக்கிற பலருக்கு வேலை இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் டிம் ஹோர்டன், மேக்டொனால்ட்ஸ், இங்கே இருக்கிற இந்த KFC, இன்னும் பல பல நிறுவனங்களுக்கு, அதாவது இந்த ஏஜென்சி மூலமாக வேலைக்குன்னு சொல்லி வந்த ஆட்கள் வந்து இங்கே இருக்கிற அடிப்படை சம்பளத்தின் அமௌண்ட்டை விட கூடிய சம்பளத்துக்கு வந்து அவர்கள் வந்து பணி அமர்த்தப்பட்டு வெளிநாடுகள்ல இருந்து இங்கே கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். அப்போ முறைகேடான முறையில் இந்த நாட்டுக்குள்ள உள் நுழைந்தார்கள் என்று சொல்லி 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 17 நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நிறுவனங்கள் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அதை நாங்கள் நேரடியாக செய்யலை, எங்களை வந்து சில சில ஏஜென்சிஸ் அதாவது பணியாளர்களை உள்ளுக்கு கொண்டு வரதுக்காக ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லியிருக்கு. இதை மாதிரி இன்னும் பல நிறுவனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அது இன்னும் தொடர்ந்து வருகின்ற காலங்களில் நீங்கள் அதை உணர்ந்து கொள்வீர்கள். சரி, இப்போ இது ஒரு பக்கம் இருக்கு. இது நிறுவனங்கள் வந்து அதாவது ஒர்க் விசா வந்து முறைகேடாக பயன்படுத்தியது. இப்போ விசிட்டர்ஸ் விசால வந்து இங்கே ரிஃப்யூஜி கிளைம் பண்ணாக்கள், ரிஃப்யூஜி கிளைம் பண்ணாக்கள் கூட பரவாயில்லை, விசிட்டர்ஸ் விசால வந்து இங்கே வேலை செஞ்சு போட்டு, அதாவது சில சில நடைமுறைகளை பின்பற்றி வேலை செஞ்சுட்டு திருப்பி ஊருக்கு போகிறாக்கள், திருப்பி வந்து வந்து போகிறாக்கள்னு சொல்லி ஒரு நடைமுறை இருக்குது. இதை தவிர டூரிஸ்ட் விசாவில் வந்து வேலை செய்கிறாக்கள். இதையும் தவிர மிக முக்கியமாக இந்த மாணவர் விசாவில் வார மாணவர்கள், அதுவும் குறிப்பாக வந்து இந்தியாவிலிருந்து வாராக்கள். அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் அதாவது நான் யாரையும் வந்து தாக்கி பேசுவதாக இல்லை. இந்த இடத்துல நீங்கள் உள்ளூரில் வந்து விசாரித்து பார்த்தீங்க, கனடாவில் குறிப்பாக டொரண்டோவில் விசாரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி. அப்போ இந்த மாணவர் விசால வார இந்திய மாணவர்கள் பலர் குறிக்கப்பட்ட அவர்ஸுக்கு தான் இங்கே மாணவர்கள் வந்து வேலை செய்யலாம். ஆனால் அவர்கள் தங்களுடைய செல்வாக்குகளை பயன்படுத்தி தங்களுடைய நாட்டிலிருந்து வருகின்ற பொழுது அங்கிருந்தே இங்கே வேலையை வந்து அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி விட்டு வாரார்கள். இப்போ அமேசானுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உள்ளூரில் இருந்து ஒரு ஆப் ஒன்று இருக்கும். அதை அந்த ஆப்பை க்ரியேட் பண்ணி தான் நாங்கள் வேலைக்கு அப்ளிகேஷன் போட முடியும். ஆனால் அந்த ஆப் வந்து ஹேக் பண்ணப்படுது. VPN மூலமாக ஹேக் பண்ணப்பட்டு அந்த ஆப்புக்கு வந்து, அதாவது இந்தியாவில் இருந்து உள் நுழைஞ்சு வெளிநாட்டில் இருந்து அங்கே இருந்து கொண்டே இங்கே வேலைக்கு வந்து அப்ளை பண்ணி அப்ரூவல் எடுத்து கொண்டு வரார்கள். இது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற Skip the Dish, DoorDash, Uber Eats போன்ற நிறுவனங்களுடைய ஆப்புகளும் வந்து ஹேக் பண்ணப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்து வந்திருக்கிறது. அதில் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்படின்னு சொன்னால், இப்போ இங்கே உள்ளூரில் இருந்து நாங்கள் பதியும் போது நிறைய நடைமுறைகள் பின்பற்றப்படுது. ஆனால் அந்த நடைமுறைகள் வந்து ஸ்கிப் பண்ணப்பட்டு போகப்படுது என்று சொல்லி ஒரு தகவல் வந்து இந்த உள்ளூருக்குள்ளே வந்து உலாவிக் கொண்டு இருக்குது. அடுத்ததா இந்த IELTS என்று சொல்லுவாங்க, IELTS. இந்த எக்ஸாம் வந்து சாதாரணமாக வந்து ஒருவர் வந்து படித்து எடுக்கிறதா இருந்தால் ஒரு குறிக்கப்பட்ட காலம் தேவை. ஆனால் குறிக்கப்பட்ட நாட்டில் இருந்து அவர் வந்து ஒரு 20-30% ஆங்கில அறிவு இருந்தாலே அவருக்கு அந்த சர்டிஃபிகேட் வழங்கப்படுது. அதன் அடிப்படையில் மாணவர் விசாலேயோ வேறு விசாக்கள்லையோ உள்ளுக்க வாரினம். இதையும் தவிர இப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் தங்களுடைய ஒரு பார்ட் டைம் ஜாப், ஒரு பார்ட் டைம் வேலையாக நிறைய பெண்கள் வந்து இந்த COVID-19 காலங்களில் வந்து ஊபர் ஈட்ஸில் வந்து வேலை செஞ்சுருந்தாங்க. டோர் டேஷ், ஸ்கிப் தடிஸ்ன்னு சொல்லி வேறு இன்னும் பல நிறுவனங்களில் பீட்சா டெலிவரிஸ் எல்லாம் செஞ்சுருந்தாங்க. இங்கே இருக்கிற ஃபேக்ட்ரிகளுக்கு வேலைக்கு போகிற ஆட்கள் கூட தங்களுடைய ஓய்வு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி ஞாயிறாக இருக்கட்டும், மாலை வேலைகளில் ஓய்வு நேரங்களில் இந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து ஒரு பார்ட் டைம் ஒரு சின்ன வருமானங்களை வந்து ஈட்டி கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போ நடைமுறை எப்படின்னு சொன்னால் அது மாறிட்டுது. இங்கே வந்து எலக்ட்ரிக் பைக் எடுத்தால் அது வந்து விலை கூட 2000, 3000, 4000 டாலர்ஸுக்கு இருக்குது. ஆனால் எலக்ட்ரிக் பைக் வந்து இந்தியாவில் இருந்தே இங்கே இம்போர்ட் பண்ணி தாங்கள் வரும்போது அதே ஃப்ளைட்லேயே போட்டு கொண்டு வந்து உடனடியாக அப்ளிகேஷனாக அங்கே இருந்தும் போடப்படுது, இங்கே இருந்தும் போடப்படுது. அப்ரூவல் எடுத்து வந்த அடுத்த நாளே அந்த எலக்ட்ரிக் பைக்கில் வந்து வேலைக்கு போகக்கூடியதாக இருக்கிறது இந்தியாவில் இருந்து வாராக்களுக்கு. அப்போ இப்போ நாங்கள் வந்து எங்களை ஒப்பிடும்போது நாங்கள் என்ன செய்வோம், இலங்கையர்கள் என்ன செய்வோம், ஒப்பிடுறதுக்கு என்ன வேறு வேறு நாட்டு ஆக்களுடைய ஒப்பிடுவோம், பக்கத்து வீடு தானே எங்களுக்கு இருக்குது. அப்போ ஒப்பீட்டு அளவில் பார்க்குற பொழுது எங்களுடைய இலங்கையர்கள் இங்கே வருகின்ற பட்சத்தில் அவர்கள் தேடுகின்ற வேலைகள் ஒரு அடிப்படையான ஒரு வேலையாக இருக்கும். அவர்கள் தங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த வேலையை தேடி போட்டு போகிறாங்க. ஆனால் இந்தியாவிலேருந்து வாராக்கள் நல்ல ஒரு ஸ்கில் மைக்ரண்டா, அதாவது நல்ல ஒரு ஸ்கில்லாக அங்கே இருந்து, அதாவது ட்ரக் எல்லாம் அங்கேயே பழக்கப்படுதான். அப்போ இங்கே வந்து ட்ரக் லைசன்ஸ் எடுக்கிறது அவர்களுக்கு அது இலகுவாக இருக்குது.
அப்போ வந்த உடனே உடனடியாக ட்ரக் லைசன்ஸ் எடுக்கிறாங்க, டக்குன்னு உடனடியாக ரோட்டுக்கு இறங்குறாங்க. அண்மையில் கூட ஒரு பெரிய ஒரு விபத்து ஒன்று அமெரிக்காவில் நடந்திருந்தது. ஒரு ட்ரக் டிரைவர் வந்து யூட்டன் அடிச்சிருந்தார். நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது முறையற்ற முறையில் வந்து அவர் யூட்டன் அடித்தபடியாக 2-3 உயிர்கள் அந்த இடத்துல போயிட்டது. இவ்வாறு பல விடயங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்குது. அதாவது குறிப்பாக இங்கே வந்து இப்போ நிறைய ஏர்ன் பண்ண வேணும், கொஞ்சம் குறுகிய காலத்துக்குள்ள நாங்கள் உழைச்சி முன்னேற வேணும்னு சொன்னால் நிறைய பேர் செலக்ட் பண்ணுற ஃபீல்டு வந்து அந்த ட்ரக் டிரைவிங். ஆனால் லைசன்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எடுத்துட்டா ஒரு அப்படி இப்படி வேலைக்கு போகும். ஆனால் இப்போ நிறைய ட்ரக் ஓடுறாக்களோட கம்ப்ளைண்ட் என்னென்னு சொன்னால், அதாவது நாங்கள் வந்து 15-20 ரூபாய்க்கு நாங்கள் மணத்தியாலத்துக்கு வேலை செய்ய நாங்கள் ரெடியாக இருந்தால், இந்தியாவிலேருந்து வாராக்கள் $5, அதாவது முதல்ல மாறி ரூபான்னு சொல்லிட்டேன், ரூபாயில் டாலர்ஸ், $5 தொடக்கம் $7 மணத்தியாலத்துக்கு அவங்க வந்து வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் போய் கொண்டிருக்குது. அதே சமயத்தில் இப்போ ஒரு நிறுவனத்துக்குள்ள ஒரு நபர் போனால் போதும், அது உங்களுக்கே தெரியும். தொடர்ச்சியாக ஒரு 5-6 பேரை தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த நிறுவனங்களுக்குள்ள எடுத்து விடுறது. இவ்வாறான பல முறைகள் வந்து அவர்களால் பின்பற்றப்படுது. இதனால தான், அதுக்காக இதனால் மட்டும்தான் இங்கே இருக்கிற வேலை வாய்ப்புகள் வந்து இழக்கப்படுது என்று நான் சொல்ல வரையில. இவ்வாறான நடைமுறைகள். அதே சமயத்தில் எல்லாருமே வந்து ஒன்டாரியோ மாகாணத்தை வந்து டார்கெட் பண்ணுறபடியா டொரண்டோக்குள்ளே தான் குடியேற வேணும், ஒன்டாரியோக்குள்ளே தான் குடியேற வேணும் என்று சொல்லி நிறைய பேர் நினைச்சு இதுக்குள்ள குடியேறபடியாகவும் வேலை வாய்ப்புகள் வந்து பரவலாக வந்து இழக்கப்படுது. இந்த காணொலியின் துவக்கத்திலேயே நான் சொல்லியிருப்பேன், குறிக்கப்பட்ட பகுதியினரை வந்து தாக்கி பேசுவதாக இந்த காணொலியில். அதாவது கனடாவில் டொரண்டோவில் என்ன நடக்குதோ, நான் என்னுடைய கண்ணால் என்னத்தை பார்க்குறேனோ, என்னத்தை காதால் கேட்டு அறிஞ்சினானோ அந்த விடயங்களை மாத்திரம்தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு பகிர்ந்தளிச்சிருக்கேன். கனடாவுக்கு வர இருக்கிறீங்க, ஏற்கனவே விசிட்டர்ஸ் விசாவில் வந்துட்டு போயிருக்கிறீங்க, வேறு ஏதோ ஒரு சில சில நடைமுறைகளால் கனடாவுக்குள்ளே வாரதுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறதாக இருந்தால், உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குற பட்சத்தில், தங்களுடைய நிறுவனங்களுக்குள்ள வழங்குற பட்சத்தில், ஏன்னா சில சில விஷயங்களை வந்து நான் காணொலி ஊடாக விளங்கப்படுத்திட முடியாது, தங்களுடைய நிறுவனங்களுக்குள்ள வழங்குற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்படி இல்லை, என்னிட்ட வந்து விசிட்டர்ஸ் விசா இருக்குது, போன முறை வந்து ஃப்ரெண்ட்ஸோட நின்று நான் இந்த முறை அப்படி இப்படி, இந்த முறை வந்து தான் ஏதாவது ஒன்று பார்க்கணும் என்று சொன்னால், உங்களுடைய பணம், நீங்கள் கொண்டு வருகின்ற பணம் வீண் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதே சமயத்தில் இப்போ வந்து கனடா வந்து பிஆர் நடைமுறையில் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. என்னுடைய அடுத்த காணொளி இது சம்மந்தப்பட்ட காணொளி தான் உங்களுக்கு வேற இருக்குது. என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய அடுத்தடுத்த காணொளிகள் வந்து உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.